ஹலோ விவர்ஸ் அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் சக்கரவர்த்தி இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்டில் வர டேம் ஃப்ரூப்பில் அல்ட்ரா பன்னெண்டு டிகிரி செல்சியல் வெப்பநிலையில் கம்மி பண்ணி தர மாதிரியும் மாதிரி பத்து வருஷம் வாட்டர் ப்ரூஃப் வாரண்ட்டி தரக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் காட்ட போகிறோம் இந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு இரநூறு லிட்டர் வாங்கி பயன்படுத்திருக்கும் அந்த கோவில் வந்து பார்த்தோன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணி பெயிண்டிங் பண்ணுறாங்க அதை பற்றி நான் ஃபுல் வீடியோ சொல்ல போகிறோம் மாதிரி இந்த டேம்பூர் ஃபர் வந்து பார்த்திங்கனா வீட்டுக்கு மேலே வந்து ஓடு ஓட்டிருப்பாங்க அந்த ஓட்டுக்கு மேலேயும் பெயிண்டிங் பண்ணிருக்கும் சிமெண்ட்டு போட்ட தடைக்கும் வந்து பெயிண்டிங் பண்ணிருக்கோம் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல டீட்டெயிலாக சொல்லலான்னுறேன் காட்டலான்னுக்கிறேன் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நாச்சியா பெயிண்டிங் டூ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிங்க அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டக்கும் வாங்க வீடியோவை பார்க்கலாம் நண்பர்களே ஏஷியன் பெயிண்ட்டில் டேம் ப்ரூஃப்ல அல்ட்ரா இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பனில் வந்து கம்மி பண்ணி தவிரனு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி பத்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டேம் ப்ரூஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாதா போட்டிருக்கும் அப்புறம் அட்வான்ஸ் போட்டிருக்கும் அதுக்கடுத்து ப்ரூஃப் வந்து எக்ஸ்ட்ரீமின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து பத்து வருஷம் வாட்டர் ப்ரூஃப் வாரண்டி அதுவும் வந்து சொல்லியிருக்கும் அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா அதிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் காஸ்ட்லியாக வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க பன்னெண்டு டிகிரி செல்சியல் வெப்பநிலையில் கம்மி இது பண்ணுற மாதிரி இந்த இருபது லிட்டரு டேம் ஃப்ரூப் ஃபல்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் பீரியட் வந்து கொடுத்துருக்காங்க நன்றில் இந்த டேம் ஃபுல் ஃபல்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டிங் ஒர்க்கில் அதிகமாக பயன்படுத்திருக்கோம் அதையும் காட்டுறோம் புது பில்டிங் பயன்படுத்தி அதையும் காட்டுறோம் இப்போ இந்த தரை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி இந்த மாதிரி இருக்குது இதை நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறது நம்ம எரு நிறைய வீடியில் இருந்து போட்டிருக்கோம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற கட்டிட்டு அதன் பிறகு இந்த மாதிரி ஹுட்டில் வர நார்மல் செஞ்சு நல்லா தேய்ச்சி ரிமூவ் பண்ணுறோம் இந்த ரிமூவ் பண்ணுறதுக்கு மெத்தட் இப்போ நிறையவே இருக்குது அதே மாதிரி இந்த மிகப்பெரிய ஒரு பெருமாண்டன ஒரு கோவிலுக்கு வந்து பார்த்தினா இந்த டேம் ப்ரூஃப் வளர்தான் வந்து பார்த்தோன்னா ஒயிட் வசது பயன்படுத்திருக்கும் இந்த கோவில் வந்து பார்த்தினா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி பெயிண்டிங் வந்து பண்ண போகிறோம் இதுலேயும் வந்து பாருங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் அந்த மாதிரிலாம் வந்து பயன்படுத்திருக்காங்க எல்லாமே பிடிச்சி போயிட்டுருக்கு ரொம்ப நல்லா இது மாதிரி இருக்குவோ இப்போ இது எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு லெவலாக வந்து இந்த கோவிலை வந்து மாற்ற போகிறோம் அதே மாதிரி வீட்டுக்கு பயன்படுத்திக்க அதையும் உங்களுக்கு காட்ட போகிறோம் வீட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டெலாம் ஒட்டிருப்பாங்க சொரு ஓட்டுன்னு சொல்லுவாங்க ரெட் கலரில் அதுக்கு மேலேயும் அடிச்சிருக்கோம் அதே மாதிரி சிமெண்ட் போட்ட தரைக்கும் அடிச்சிருக்கும் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மதுள் சுவர் அதுக்கடுத்து கோபுரம் சிலை எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ பாருங்கள் எப்படி எப்படி வேலை பண்ணுற சொல்லணும்னு காட்டுறேன் இந்த காம்பவுண்டெல்லாம் பாருங்கள் இந்தளவுக்கு பாசு பிடிச்சி பிளாக்காக இருக்குது அதேமாதிரி இந்த கோவிலோட கோபுரம் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் கொஞ்சம் பைசாக இருக்குது எல்லாமே அந்த பாசபிள்லாம் ரிமூவ் பண்ண போகிறோம் பாருங்கள் இப்போ ஓசு மூலமா தண்ணி எல்லாமே இந்த காமௌண்ட்லாம் வந்து பிடிச்சி எல்லாமே இந்த கரெக்டாக நார் பிரெஷர் தான் ரிமூவ் பண்ணுறோம் மாதிரி நம்ம இதை ரிமூவ் பண்றது நிறைய மெத்தட் இருக்குது நாங்கள் இந்த மெத்தட் தான் இப்போ யூஸ் பண்ணி ரிமூவ் இருக்கோம் இதிலே பக்காவை ரிமூவ் பண்ணிடுவோம் தண்ணியை வந்து ஃபோர்ஸாக வந்து அடிக்கிற மாதிரி மிஷினும் இருக்குது அதையும் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணலாம் இப்போ பாருங்கள் இந்த இடத்துல ரிமூவ் பண்ணியிருக்கோம் பாருங்கள் நல்ல அந்த ஒயிட்டாக இருக்கு அதெல்லாம் வந்து பார்த்தா இப்போ நார் பிரஷர் க்ளீன் பண்ணிட்டோம் இப்போ இந்த ஈரமாக இருக்கிறதெல்லாம் இன்னும் கிளீன் பண்ணலை இப்போ இந்த எல்லாம் தண்ணி ஊற்றி கிளீன் பண்ண போகிறோம் இந்த க்ளீன் பண்ணியிருக்க பாருங்கள் இந்த மதுள் சுவர் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கோவிலுடைய மெத்தை அதுக்கடுத்து அந்த கோவிலுக்கு மேலே இருக்கிற அந்த கோபுரம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணுறோம் இந்த கோவிலுடைய இந்த மெத்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா டேம் ஃப்ரூப் அடிக்கப் போகிறோம் அதாவது டேம் ஃப்ரூப்பில் அல்ட்ரா அதுக்கு அடுத்து இந்த புதுசாக கட்டின இந்த கோவில் இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கட்டியிருக்காங்க இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போவே ஒயிட் சிமெண்ட் வந்து அடிச்சிருக்காங்க நல்லாவே இருக்குது அதுக்கும் வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த டேம் ஃபுல் வந்து அடிக்க போகிறோம் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமண்டில் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிட்டேன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்கள் இதெல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு வாரமாக வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் அதாவது அப்பப்போ வேலை நடக்கும்போது எடுத்துகிட்டு இப்போ மொத்தமாக வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன் இந்த தரையும் வந்து கிளீன் பண்ண போகிறோம் இதையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதுக்கும் அடிக்க போகிறோம் எல்லாமே இப்போ ஒயிட்டாக நல்லா ஜொளி ஜொலிக்கு போது அளவுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள் நண்பர்களே வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக பெருசாக தான் போயிட்டுருக்கு இருந்தாலும் வந்து பார்த்தினா உங்களுக்கு நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தோன்னா வீடியோ மூலயமா பார்க்குறது பிடிக்கும் அதனால் வந்து பார்த்தினா வீடியோ மூலிமா நான் அப்படியே வந்து காட்டுறேன் இருந்தாலும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ண மாட்டிங்க அவங்களுக்காக வந்து விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன் கேட்டுக்குங்க அதாவது நம்ம டேம் ப்ரூப் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அந்த டேம் ப்ரூப் அல்ட்ராவாக யூஸ் பண்ணணும் அதாவது நம்ம ஃபர்ஸ்ட்டு கோட்டிங் அடிக்கும் போகத்தில் பத்து லிட்டரு பெயிண்டுக்கு மூணு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கோட்டிக்கு தண்ணி ஊற்றாம மிக்ஸ் பண்ணி அடிச்சிக்கலாம் ஃபஸ்ட் கோட்டிக்கு மட்டும் மிக் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும் அதேமாதிரி நம்ம இருபது லிட்டரில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன்னு வச்சிங்கன்னா நீங்கள் அதிகபட்சமாக இருபது லிட்டருக்கு ஏழு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம் செகண்ட் கோட்டுக்கு தண்ணி ஊற்றாம அப்படியே அடிக்கலாம் ஃபஸ்ட்டு கோட்டிங்கில் எதுக்காக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரையில் இருக்கிற அந்த ஓட்ட உடைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தெல்லாம் போயிட்டு நல்லா பெயிண்ட் வந்து போயிட்டு கவர் ஆகும் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டிலேருந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும் செகண்ட் கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை ஏன்னா ஃபர்ஸ்ட்டு கோட்டி அடிக்கும்போது நல்லா ஆகிடும் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு மேலே அடிக்கிறதால நல்லா நம்மளுக்கு மழைவழப்பு இருக்கும் ஏரிய கவரேஜ் கொடுக்கும் நல்லா வந்து கவரேஜ் ஆகிடும் ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு டைம்ல வந்து நம்ம திக்க அடிக்கும் போஸத்தில் தரையில் அடிக்கும் போதில் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தரை வந்து உரியும் அப்படி உரியும் போதில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடு பழத்தில் அந்த சின்ன சின்ன ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் சரியாக போய் கவர் ஆகாது அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு கோட்டியில் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும் இப்போ பாருங்கள் இந்த மொட்டை மாடியை பாருங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய மொட்டை மாடி தான் இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து மேடு மேடுப்பல் அதிகமாக இருக்குது டேமேஜ் இருக்குது யார் கிராக் இருக்குது அதேமாதிரி நிறையா பிடிச்சி போயிருக்கு இப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கனா நம்ம சுத்தமாக ரிமூவ் பண்ணிவிட்டு பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து மாற்றி போகிறோம் தொடர்ந்து வீடியோ பாருங்கள் அதேமாதிரி இந்த மதில் சுவர் கோபுரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக சுத்தம் பண்ணிவிட்டு பெயிண்டிங் வந்து பண்ணுறோம் இந்த மதில் சுவர்லாம் இப்போ க்ளீன் பண்ணிட்டோம் கோபுரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டோம் இப்போ கோவிலோடைய அந்த மேல் மட்டை கிளீன் பண்ணுறோம் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கோபுரம் வந்து க்ளீன் பண்ணுறோம் ரெண்டாவது ஒரு டைமும் இன்னொரு டைம் வந்து சுத்தம் பண்ணிக்கிறோம் ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற வேலையை கரெக்டாக செய்யணும் ஒரு முறை ரெண்டு முறை சுத்தம் பண்ணிக்கிறது நல்லது இப்போ கோபுரம் வந்து இரநூறு டைம் கிளீன் பண்ணிட்டோம் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவை க்ளீன் பண்ணிட்டோம் இந்த சின்ன கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டினது அது வந்து ஒயிட் வாஷ் வந்து ஒயிட் சிமெண்ட்டு முன்னாடியே அடிச்சிருக்காங்க அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டேம் ப்ரூஃப் வல்ட்ரை வந்து அடிக்க போகிறோம் பாருங்கள் இந்த இடத்துல கீழே வந்து பாருங்கள் ஒன்றும் க்ளீன் பண்ணலை இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் மதில் சூறு வந்து பக்காவாக பண்ணியாச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருந்துச்சு இப்போ அளவுக்கு ஒயிட்டாக பண்ணியிருக்கேன் பாருங்கள் எல்லாமே நம்ம பெயிண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட் ப்ரஷை வச்சே க்ளீன் பண்ணிவிட்டாங்க எந்த ஒரு எலக்ட்ரிக்கு ஆயுதமும் யூஸ் பண்ணலை அதுக்கடுத்து வந்து பார்த்தினா அந்த சைடில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மாதிரி பாம்பே சேர அமைச்சிக்கிறது சிறப்பு ஈஸியாக வேலை முடியும் ஏனிலாம் போட்டு க்ளீன் பண்ண முடியாது பாருங்கள் பாம்பே சேர் வந்து நம்ம பெயிண்டருக்கு வந்து பக்காவாக கட்டிட்டாங்க கட்டிகிட்டு இப்போ இந்த இடமும் நல்லாவே சுத்தம் பண்ணிடணும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசை பிடிச்ச இடத்த மட்டும் சுத்தம் பண்ணக்கூடாது சில வருடங்களுக்கு முன்னாடி அடித்த இடத்துல கிளீன் பண்ணும்போது சில கருப்பாகிற இடமும் கிடையாது ஒயிட் ஆகிற இடத்துல நம்ம சுத்தம் பண்ணணும் பாருங்கள் இந்த இடத்துல வந்து பாருங்கள் ஒயிட்டாக தான் இருக்குது பாசை வந்து பிடிக்கல இருந்தாலும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல பட்டி தடை வச்சு சுரண்டி பார்க்கணும் அப்படி நம்ம சில இடத்துல வந்து பாருங்க பேத்துட்டு வந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும் நார் பிரிஷை போட்டு நல்லா தண்ணி நல்லா கழுவிட்டு பெயிண்டிங் பண்ணலாம் பாருங்கள் அதனால் க்ளீனாக வந்து இந்த கழுவி இருக்கேன் பாருங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேலே பிடிக்கல கீழெலாம் பாச பிடிச்சிருக்கு ஆனால் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் தண்ணி ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அடிக்கிறது நல்லது நம்ம வந்து பார்த்தோன்னா பெயிண்டிங் ஒர்க்கில் சுத்தம் செய்கிறது தான் வந்து பார்த்தோன்னா வேலையே அதுதான் நம்ம சரியாக பண்ணணும் இப்போ இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா பாம்பே சாரம் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம் மேலே வந்து கோபுரத்தில் எதனா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ சைடில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போ இதையும் சுத்தம் பண்ணிட்டால் அடுத்தது பெயிண்டிங் அடிக்கிற ஒர்க்கு தான் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க மாதிரி புதுசாகவும் கட்டிருக்காங்க இது வந்து பார்த்திங்கனா என்ட்ரன்ஸில் கோவில் வந்து பார்த்தினா மேலே வந்து இது புதுசாக கட்டின கோவில் நான் இரநே சொன்னால் இது வந்து ஒயிட் சிமெண்ட் வந்து அடிச்சிருக்காங்க இது அடித்து வந்து பார்த்தினா சில மாதங்கள் வந்து ஆகிடுச்சு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தினா அதிகமான டஸ்ட்லாம் இருக்குது நம்ம அதுக்கு என்ன செய்யணும் பார்த்தோன்னா இதையும் தண்ணி ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு டேம் ஃபுல் ஃபால்ட்ரை வந்து அடிக்கப் போகிறோம் இப்போ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சார்வை வந்து அமைச்சிருக்கும் அமைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் நண்பர்கள் இந்த டேம் ஃப்ரூப் ஃபல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறேன்னு பாருங்கள் நம்ம இயற்கை நிறைய விட வந்து சொல்லியிருக்கோம் எல்லா பைட்டும் ஒரே மாதிரி தான் ஏன்னால் அதில் வந்து ரெண்டு ஸ்டெப் இருக்கும் அந்த ஃபஸ்ட் ஸ்டெப்பில் இந்த மாதிரி பட்டி தடை வச்சு தட்டினா போதும் அழகாக ஓப்பன் பண்ணிடலாம் சில பிறகு ரெண்டு விதமான தகுதி வந்து யூஸ் பண்ணுவாங்க ஸ்க்ரூ ட்ரைவெலாம் யூஸ் பண்ணுவாங்க நான் வந்து பார்த்திங்கனா சிம்பிளாக வந்து ஓப்பன் பண்ணிட்டு பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிடலாம் மாதிரி நான் ஏர்னே சொல்லியிருக்கேன் இதில் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு மூணு லிட்ரு இருபது லிட்டருனா ஏழு லிட்டரு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி அடிக்கலாம் அப்போ நம்ம அந்த மாதிரி அடிக்கும் பசங்கள் நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும் தண்ணி வந்து மாதிரி அதை விட கொஞ்சம் கம்மியாக வைக்கலாம் இல்லை அதிகமாக வைக்கலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க சொல்கிற மாதிரி செய்யணுச்சின்னா பத்து லிட்டருக்கு மூணு லிட்டர் வச்சுக்கோங்க அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர்னா ஏழு லிட்டர் தண்ணி மிக் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு கோட்டைக்கு செகண்ட் கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணவே தேவையில்லை ஏன்னா அப்போ தான் நல்லா கவரேஜ் வரும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ப்ரைட்டாக செம்மையாக இருக்கும் பெயிண்ட் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ரெண்டு டைமுக்கு வந்து ஆற்றிடுங்க அதாவது ரெண்டு பக்கெட் நம்ம மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் வந்து பார்த்தா நல்லா ஊற்றி ஆற்றினோம்னா உங்களுக்கு ஒரே ஈக்குவலாக கிடைக்கும் இப்போ அந்த மிக்ஸிங்கு இப்போ நம்ம ரோலரில் அடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருபது லிட்டரில் ஒரு ரெண்டு லிட்டரு இல்லைன்னா ஒரு ஒன்றரை லிட்டரு அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணலாம் ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷெல்தான் அடிக்க முடியாது ரோலரில் வந்து அடிக்க முடியாது அதனால் வந்து பாருங்கள் எல்லாருமே நாலு லிட்டர் பக்கெட்டில் ஒரு ஒன்றரை லிட்டரு ரெண்டு லிட்டரு அளவுக்கு பெயிண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க எல்லா பெயிண்டரும் பாருங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு கோட்டிங் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள் அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் கோட்டு போடும் பசத்தில் இன்னும் வேறு லெவலாக இருக்கும் உங்களுக்கு செகண்ட் கோட் ஃபினிஷிங் காட்டுறேன் இப்போ ஃபஸ்ட்டு கோட்டிங் மட்டும் அடிச்சிருக்காங்க பாருங்கள் அந்தளவுக்கு நீட் அழகாக இருக்கு ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி இந்த மாதிரி இடத்துல நம்ம தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணுறது நல்லது ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட டிசைனில் அந்த சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கனா நல்லா போயிட்டு கவரேஜ் ஆகும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும் போதுல எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபினிஷிங் வருது எந்தளவுக்கு அடிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்குது எந்த அளவுக்கு கவரேஜ் ஆகுது இதெல்லாம் பார்த்தா தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும் நைஸ் ஆகிற இடத்துல வந்து பார்த்தோன்னா எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் சில ஐடியா வந்து உங்களுக்கு தெரியணும் அது நம்ம அடிக்கும்போதே நிறைய விஷயங்கள் தெரியும் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போ இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட் அடிச்ச இடத்துல வந்து பார்த்தினா நம்ம தண்ணி ஊற்றாமலாம் அடிக்க முடியாது ஏன்னா ஒயிட் சிமெண்ட் அடித்த இடத்துல வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அப்சர்வ் ஆகும் அதாவது நீரை வந்து உரியும் பெயிண்ட்டு நிறை உரிமை பச நம்மளுக்கு வந்து ப்ரஷ் வந்து ஓடாது நம்ம அந்த மாதிரி டைம்லாம் என்ன செய்யும்போது இந்த மாதிரி இடத்தாலாம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறது தான் நல்லது உங்களுக்கு வந்து அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் பத்து லிட்டருக்கு மூணு லிட்ரு இருபது லிட்டருக்கு வந்து ஏழு லிட்டரு அந்த மாதிரி யூத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள் அதுவே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படி சப்போஸ் உங்களுக்கு அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க அதுவே நீங்கள் அடிக்கிறது வந்து அடித்தும் அடிக்காத மாதிரி இருக்குது ரொம்ப தண்ணியாக தெரியுது அது மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்காமல் கொஞ்சம் திக்காடிங்க இப்போ இந்த இடத்துலாம் ஒயிட் சிமெண்ட் அடித்தது இது இந்த மாதிரி இருக்குது இப்போ நாங்கள் ஒரு கோட்டிங் போட்டோடனே இந்த அளவுக்கு பிரைட்டாக வருது கீழே பாருங்கள் இதெல்லாம் ஒயிட் சிமெண்ட் அடிச்சது ஒன்றும் அடிக்கல இந்த இடத்துல பாருங்கள் தம்பி படிக்கிறாரு இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒயிட்டாக பிரைட்டாக வருது பாருங்கள் இப்போ இந்த இடெலாம் வந்து பார்த்தா ஒரு கோட்டிங் வந்து போட்டோம் அதே மாதிரி இந்த கோபுரத்துக்கும் போட்டோம் இப்போ இந்த மொட்டை மாடிக்கு அடிக்க போகிறோம் இந்த மாதிரி புதுசாக காட்டுன கோவிலுக்கும் அடிக்கலாம் அதே மாதிரி நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்கில் அடிக்கிற கோவிலுக்கும் அடிக்கலாம் இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டிங் ஒர்க்கு கோவில் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்குது இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ரோலர் வந்து போட்டுக்கலாம் ரோலர் யூஸ் பண்ணுறதுல ரோலர் போட்டுக்கலாம் ப்ரெஷ் யூஸ் பண்ணுறதுல ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க இந்த இடத்துல நம்ம ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணால் அந்த ப்ரஷ் மார்க் அப்படியே தெரியும் அதில் நம்ம ரோலர் யூஸ் பண்ணுற உங்களுக்கு ஃபினிஷ் வந்து நல்லாயிருக்கும் அதே மாதிரி இந்த மாதிரி ஆகிற இடத்துல வந்து பார்த்தோன்னா ஏணி போட்டு நல்லா ப்ரெஷ்லே பெயிண்டிங் பண்ணிக்கலாம் அதாவது அந்த சின்ன சின்ன டிசைன் இருக்கிற இடத்துலாம் ப்ரஷில் யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி பிளைனாக இருந்தால் நீங்கள் ரோலர் மூலியமாக ஈஸியாக அடிச்சிடலாம் அந்த டேம் புருப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு மட்டும்தான் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படிலாம் கிடையாது நம்ம எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தலாம் ஆனால் அவங்க வந்து ரெடி பண்ணது மொட்டை மாடிக்கு தான் ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தா நம்ம எல்லா இடத்துலையுமே அடிக்கலாம் ஏன்னா எல்லா இடத்துலையும் அடிக்கிற மாதிரி தான் அது வந்து நல்லாவே இருக்குது பெயிண்ட்டு எல்லா இடத்துலையும் அடிக்கிற மாதிரி உகந்தாவே இருக்குது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்ம வீட்டுக்குள்ளேயே அடிக்கலாம் வெளியிலேயே அடிக்கலாம் காம்பவுண்டு செவத்துக்கு வாழுக்கு எல்லாத்தையுமே அடிக்கலாம் அதுக்கு மேலே நம்ம என்ன பெயிண்ட் வேணுமோ அப்புறம் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் ஒயிட்டை அடிக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த டெம்பரேச்சர் கம்மி பண்ணுறது பன்னெண்டு டிகிரி செல்சியாக கம்மி பண்ணுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள் இந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் பக்காவாக அடிச்சிடலாம் பாருங்கள் இப்போ இந்த கோபுரத்துக்கு மேலே இருக்கிற இந்த மெத்தகையும் பாருங்கள் பக்காவாக அடிச்சிட்டோம் ரெண்டு கோட்டிங் வந்து போட்டிருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொர சொரப்பாக பல்ல மேடாக வெடிப்பழை வெடிப்பெடிப்பாக இருந்துச்சு எல்லாமே பக்கம் சரி பண்ணி செஞ்சுட்டு அடிச்சிருக்கோம் இந்த காமௌண்ட் வாழ்க்கை ஒரு கோட்டிங் மட்டும் போட்டிருக்கு பாருங்கள் இருந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது இப்போ கோவிலில் வந்து பார்த்தினா மொத்த ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங்க வந்து இந்த டேம் ஃப்ரூப் ஃபால்ட்ரை வந்து அடிச்சிட்டோம் பாருங்கள் அந்தளவுக்கு நீட்டாக செம்மையாக இருக்குது இந்த டேம் ஃபுஃப் ஃபால்ட்ரு வந்து பார்த்திங்கனா வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்கும் அதாவது அந்த சொரு ஓடு சொல்கிறாங்களே அந்த மாதிரி ரெட் கலர் ஓட்டுக்கு மேலே அடிச்சிருக்கோம் தரைக்கும் அடிச்சிருக்கும் இந்த தர நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே காமிச்சேன் பாசை பிடிச்சிருந்துச்சி நல்லா வந்து பார்த்தோன்னா இப்போ தண்ணி ஊற்றி நார் பிரிச்ச போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அந்த இறை வந்து காஞ்சிட்ட பிறகு ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணுறேன் ஃபஸ்ட்டு கோட்டிங்ல பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண தான் இது இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் வந்து வரும் செகண்ட் கோட்டிங் போடும்போது உங்களுக்கு தண்ணி ஊற்றாமட்டிக்கும் போது நல்லா ஃபினிஷிங் வரும் நீங்கள் செகண்ட் கோட்டை போட்ட பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் பிளாக் பிளாக்காக தெரியுது அடித்த மாதிரி தெரியலன்னா நீங்கள் மூணாவது கோட்டிங்கும் போடலாம் ஒன்றும் தப்பு கிடையாது அதுவே உங்களுக்கு ரெண்டு கோட்டிங்களில் ஃபினிஷிங் நல்லாவும் இருக்குது பெயிண்ட் வந்து அடித்த மாதிரி இருக்குது பெயிண்ட் திக்காகவே இருக்குது தரையில் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கோட்டை நிறுத்திக்கலாம் இப்போ வந்து பாருங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டை பிறகு கொஞ்சம் பிளாக்காக தெரியுது இப்போ செகண்ட் கோட்டை அடி தண்ணி ஊற்றாமல் திக்காக அடிக்கும் எந்த அளவுக்கு பிரைட்டாக நல்லா ஒயிட்டாக வருது பாருங்கள் இப்போ இந்த மாதிரி அடிச்சிட்டு பிறகு நம்மளுக்கு ஃபினிஷிங் இருந்தால் இதிலேயே விடலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து தரை வந்து சொர சொரப்பாக தெரியுது அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் அடித்த மாதிரி தெரில அது மாதிரி தெரிஞ்சுன்னா பிளாக் பிளாக்காக தெரிஞ்சுன்னா நீங்கள் இன்னொரு கோட்டிங் கூட வந்து தாராளமாக அடிக்கலாம் அதுவே நீங்கள் ரெண்டு கோட்டிங் அடித்த பிறகு ஃபினிஷிங் நல்லா இருந்து கொஞ்சம் வழி நல்லா நைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம் இப்போ தரைக்கு அடிக்கிறது வந்து காமிக்கிறேன் அதுக்கடுத்து வந்து பார்த்தினா சொரு ஓடு போட்ட ஓட்டுக்கும் நான் வந்து அடிச்சிருக்கேன் அதையும் காட்டுறேன் பாருங்கள் இந்த ரெட் கலரு கூலிங் ஓடு ஓட்டின இடத்துல பார்த்தீங்கன்னா சொரு ஓடுன்னு சொல்ல நண்பர் சொல்கிறாங்க அதுக்கும் வந்து அடிச்சிருக்கும் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோட்டிங் வந்து போட்டிருக்கும் ஏன்னா இந்த இடத்துல நைஸாக இருக்கிறதால ரெண்டு கோட்டிங் போட்ட பிறகு பெயிண்ட் வந்து அவங்க சரியாக உக்காரில்ல அடித்த மாதிரி தெரியாது அதனால் மூணு கோட்டிங் போட்டிருக்கோம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு அவங்க ஏரியாவுக்கு மட்டும் அடிச்சு கொடுத்துருக்கோம் பாருங்கள் இந்த மாதிரி ரெட் கலரு ஓட்டுக்கு தான் அடிச்சிருக்கோம் நண்பர்களை சொல்ல வேண்டிய தகவல் வந்து பார்த்தோன்னா ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருக்கலாம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை வந்து எடுத்து போகிற மசத்தில் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக எடுத்து போட்டால் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பெருசாக வந்து கொடுத்துருக்கோம் மாதிரி டவுட்டுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என் மொபைல் நம்பர் கான்டெக்ட் பண்ணி பேசுகிறீங்க ஆனால் எல்லா நம்பரும் வந்து பார்த்தோன்னா அட்டன் பண்ணி பேசுகிறதுக்கு டைம் இல்லாமல் போயிடும் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோவோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன் எந்த மாதிரி தகவலாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது நல்லது ஏன்னா எல்லா நேரத்தில் என்னால் ஃபோன் எடுத்து பேசுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுது அதுதான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போ சில மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் ஏன்னா நிறைய பேர் வந்து பண்ணிணா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் இல்லாமல் போயிடுது அது அதான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சில டவுட்டுகள் வந்து மட்டும்தான் நல்லா வந்து ரீப்ளே பண்ண முடியும் லென்த்தாக வந்து ஒரு வீடியோ நீங்கள் பெயிண்டிங் பண்ண போகிறீங்க எல்லா தகவலும் எனக்கு தேவைன்னு நினைக்கிறவங்களும் அது பார்த்திங்கனா ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபே பண்ணிடுங்க ஜிபே பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் மெசேஜ் பண்ணேங்க நான் வந்து பார்த்திங்கனா அதுக்கப்புறம் உங்களுடைய காண்டாக்ட் நம்பரை நான் சேவ் பண்ணி உங்களுக்கு எல்லா தகவலும் வந்து கொடுக்குறேன் இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்